வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டும். நம்முடைய மரியாதைக்குரிய தொகுதியினுடைய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் கொண்டிருக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் மாம்பழ சின்னத்திலும் 2 இடைத்தேர்தல் இங்கே மகளிரை என்னால் அதிகம் பார்க்க முடிகிறது. இந்த தொகுதியினுடைய மகளிர் வாக்கெல்லாம் 100% நம்முடைய வெற்றி வேட்பாளர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியின் கீழ் நாடு பொருளாதார ரீதியாக உயர்ந்து கொண்டிருக்கிறது, பலமான நாடாக வளர்ந்து கொண்டிருக்கிறது, நல்லரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற பாஜக அரசு இந்தியாவை வரும் காலங்களிலே வல்லரசாக மாற்றும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. மத்திய அரசுக்கு ஒத்த கருத்துடைய அரசாக தமிழகத்திலே புரட்சி தலைவர் புரட்சி தலைவியுடைய ஆசியோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஏற்றவாறு மக்களுக்கு திட்டங்களை கொடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியாவிலே உள்ள பல்வேறு மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கும் போது அனைத்து துறைகளிலும் மக்களுக்கு அதிக வளர்ச்சி கொடுக்கின்ற அரசாக அதிமுக அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை இங்கே விவசாயிகள், நெசவாளர்கள், அதே போல மீனவர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், வியாபாரிகள் என்று எல்லோருக்கும் நம்பிக்கை கொடுத்து அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய தேர்தல் அறிக்கையாக இன்றைக்கு BJP தேர்தல் அறிக்கை வெளிவந்திருக்கிறது. குறிப்பிட்ட